நான் சிபிஎம் பார்ட்டியினுடைய கேஜிஎஃப் தாலுக்கா செயலாளர், நகரமன்ற உறுப்பினர். இன்றைக்கி பரவலாக இன்றைக்கி நம்மளுடைய கோலார் தங்கவயலினுடைய ஜென்ரல் ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கி சோஷியல் மீடியாலும் சரி பத்திரிகையிலையும் சரி இன்றைக்கி பரவின்னு இருக்கிறத பார்க்குறோம். நாம் சிபிஐஎம் பார்ட்டி தொடர்ச்சியாக கோலார் தங்கவயலுக்கு ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து வரணும், அரசாங்கத்தினுடைய ஹாஸ்பிட்டல்னு ஒன்று ஒரு டிமாண்ட் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இங்கே கோலார் தங்கவயலில் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஒன்று வரணும். ஏன்னா கேஜிஎஃப் வந்து எப்படி ஒர்க்கிங் கிளாஸ்னுடைய டென்சிட்டி ஜாஸ்தியோ அதே மாதிரி இந்த கோலார் தங்கவயல் வந்து கல்விக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தானம் உள்ள ஒரு கான்ஸ்டியூன்சின்னு சொல்லலாம், தாலுக்கான்னு சொல்லலாம். இங்கே இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. பல்லாயிரம் கணக்கான மாணவர்களை வந்து நல்ல ஒரு டிகிரி ஸ்டூடெண்ட்ஸாகவோ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸாகவோ இல்லை எஜுகேட்டடாகவோ உருவாக்கி இருக்கக்கூடிய தாலுக்கா இது. அந்த வகையில் ஒரு மெடிக்கல் காலேஜ் இங்கே வேணும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒர்க்கர்ஸுங்க ஜாஸ்தி இருக்கிறதுனால டிஸ்ட்ரிக்ட் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் ஒன்று இந்த பகுதிக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம். அது இருக்கக்கூடிய நேரத்திலே வந்து பல நூறு வருஷங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட கேஜிஎஃப் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல். இதுக்கு முன்னாடி அதே மாதிரி நம்மளுடைய கம்பெனி ஹாஸ்பிட்டல் பிஜிஎம்எல் இருந்ததுனால ஏராளமான தொழிலாளிங்க அவுட் பேஷண்ட்டு அவங்கள கூட பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கி கம்பெனி ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, நல்ல வசதிகளாக இருந்தது. அதே மாதிரி ஜென்ரல் ஹாஸ்பிட்டல். ஆனால் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலினுடைய நிலைமை என்னன்னாக்கா இன்றைக்கி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அங்கே டாக்டருங்க சில பேர் இருந்தாலும் கூட ஒரு இரநூறு பெட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய நிலைமை இருந்தாலும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ன்ற ஒரு அந்தஸ்து இருந்தாலும் கூட அங்கே ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்றது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். ஏதாவது ஒரு பெரிய விஷயம் ஒன்று, ஒரு பெரிய நோயோ இல்லை ஒரு ஆக்சிடென்ட் எமர்ஜென்சின்னு போனாலும் இம்மிடியட்டாக வந்து அவங்க பெங்களூருக்கோ குப்பத்துக்கோ இல்லை கோலாருக்கோ அனுப்பக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கி உருவாக்குறாங்க. ஆனால் போகக்கூடிய பேஷண்ட்ஸ் கூட அதுதான் பாதுகாப்பானது. அங்கேருந்தால் நம்ம கண்டிப்பாக செத்து போவோம். இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போகக்கூடிய ஒரு நிலைமை உருவாகுது. அதுக்கு கூடவே என்னன்னாக்கா இன்றைக்கி ஆம்புலன்ஸ் தேவைப்படுது, போக்குவரத்து தேவைப்படுது. ஆம்புலன்ஸில் கூட ஐசியூ இருக்கக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸாக இருக்கணும், வென்டிலேட்டர் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸாக இருக்கணும். இதெல்லாம் குறைபாடுங்க, மிகப்பெரிய குறைபாடுங்க. இன்னைக்கு கோலார் தங்கவயலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நக நகரம் மற்றும் கிராமப்புறத்துலேருந்து லட்சக்கணக்கானவங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டலை நம்பி இன்றைக்கி இருக்கிறாங்க. எல்லாம் சாதாரண மக்கள் தான். இன்றைக்கி தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அங்கே ஆகக்கூடிய செலவு நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி கூட நமக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட் இல்லாத ஒரு சூழலில் தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அரசாங்கத்தினுடைய கடமை இது. நமக்கு வந்து ஆரோக்கியத்தை வந்து படிப்பெல்லாம் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்கத்தினுடைய கடமைனாக்கா இங்கே இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், எம்எல்ஏ, எம்பி போன்றவங்க வந்து இது மேலே கவனம் கொடுக்கணும். இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட இப்போ புதுசாக ஒரு கட்டடம் கட்டியிருக்கிறாங்க.
குமாரசாமி அரசாங்கம் இருக்கும்போதுன்னு நினைக்கிறேன் நான், அதுக்கு ஒரு பத்தொம்பது கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணாங்க. அந்த பணத்தை ஒதுக்கீடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு எட்டு ஒம்பது கோடிக்கு வந்து நின்றுச்சு. இன்றைக்கி ஒரு பெரிய கட்டடத்தை உருவாக்கியிருக்காங்க. நாம் அப்போவே சிபிஎம் பார்ட்டின்னா சொன்னோன்னாக்கா, மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் எதிரில் இருக்கும்போது அங்கே பெரிய கட்டடம் இருக்குது, அந்த கட்டடத்தை வந்து சீரமைச்சு அதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு M R I scan, C T scan, I C U unit, cardiology department இதெல்லாம் நீங்கள் உருவாக்குனீங்கனாக்கா இன்றைக்கி பேஷண்ட்டுங்களுக்கு வந்து இது மாதிரியான வசதிங்க இன்றைக்கி கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்பயே கோரிக்கை வச்சோம். போராட்டம் கூட பண்ணோம். ஹாஸ்பிட்டல் எதிரில் தர்ணா கூட உக்காந்தோம் நாங்கள். அன்றைக்கி இருந்த சூழலில் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளே போனீங்கன்னா கூட அங்கே ஒரு போர்டு போட்டு வைப்பாங்க, எந்தெந்த வசதிகள் இருக்குது, டாக்டர்ஸுடைய பட்டியல் போட்டிருப்பாங்க, எந்தெந்த வசதி இருக்குது. அங்கே நீங்கள் குறிப்பிட்டு பார்த்தாங்கனாக்கா நான் அவைலபிள் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அதில் என்னென்ன இல்லைன்னு பார்த்தாக்கா கார்டியாலஜி இல்லை, நியூராலஜி இல்லை, நிஃப்ராலஜி இல்லைங்க, ஐசியூ யூனிட் இல்லை, இஇசின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, எக்ஸ்ட்ரீம் இன்டென்சிவ் கேர் எக்ஸ்டென்சிவ் கேர்ன்ற யூனிட் என்ன அது இல்லைன்றது. அப்போ இது எல்லாமே இல்லாத இது இவ்வளோ பெரிய நகரம், இதுக்கு டிஸ்ட்ரிக்ட் அந்தஸ்து இருக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி அதெல்லாம் இல்லைன்னா அது கொண்டு வரக்கூடியது யார்? ஒன்று நாம் சொல்கிறோம், இந்த கட்டடத்தை மட்டும் கட்டிட்டு ஒன்றும் இல்லாத இருக்கக்கூடிய நிலைமை வேணாங்க. இன்றைக்கி இது மாதிரியான ஃபெசிலிட்டிஸை உருவாக்குனா தான் அந்த ஃபெசிலிட்டிஸ் மூலமாக ஈவன் ரத்தம் பரிசோதனை கூட அது இன்னும் ஆதுனிக்க, அதாவது லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கல் இது கூட கிடையாதுங்க. இதெல்லாம் ஏற்படுத்தினாக்கா ட்ரீட்மெண்ட் ஈஸியாகும். நோய்க்கான டயக்னோசிஸ் சரியில்லைனாக்கா ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்க முடியும்? நாம் அதுக்கப்புறம் டாக்டர் மேலேயோ வார்ட் பாய் மேலேயோ நர்ஸுங்க மேலேயோ சண்டை போட்டு நிற்கக்கூடிய நிலைமை உருவாகுது. ஒன்று அவங்க வந்து அவங்க டியூட்டியை சரியாக பண்ணணுன்றது ஒரு கோரிக்கை மட்டும் இல்லாமல் இந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுக்கு வந்து எம்எல்ஏ எம்பிகள் வந்து இதுக்கான முயற்சிகளை பண்ணணும். இன்றைக்கி கொரோனா வந்த டைமில் கூட இஸ்ரேல்லேருந்து ஒரு ஒரு பெரிய ஆக்சிஜன் சப்ளை ஒரு யூனிட்டை உருவாக்குனாங்க, அது சீர்கெட்டு போயிருக்கு. இன்றைக்கி கம்ப பெம்பல் மாதிரி ஃபேக்ட்ரிங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய உதவியில் கூட இது மாதிரியான சில வசதிகள்லாம் பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி ஆக்கப்பூர்வமாக பண்ணோங்க. இன்றைக்கி நகரசபை மூலியமாக இன்றைக்கி நகரசபையினுடைய டர்ம் கூட முடிஞ்சிருக்கிறது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நேம்ஸ் இருக்கிறாங்கன்றாங்க. ஆனால் அங்கே கூட ஜனனா மரணான்னு சொல்லிட்டு பிறப்பு இறப்புன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை கொடுப்பாங்க எங்களுக்கு மாதாந்திர மீட்டிங்கில். இன்றைக்கி பார்த்தா அதிகமான மரணம் ஆயின்னு இருக்குது கேஜிஎஃப்ல வந்து டெத் ரேட்டு இன்க்ரீஸ் ஆயின்னு இருக்கிறத வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலைமை. நாங்கள் அந்த ச மீட்டிங்கெல்லாம் போகும்போது பார்க்கக்கூடியது. இன்றைக்கி இந்த ஊரில் சுகாதார வசதி சுகாதார வசதியெல்லாம் வந்து மேம்படுத்தணும் இல்லையா? நாங்கள் தொடர்ச்சியாக போராடுறோம், தொடர்ச்சியாக மீட்டிங்கில் இதை பற்றி எழுப்புகிறோம். அப்போ சுகாதாரம், இப்போ டெங்கு காய்ச்சல் வருது, டெங்கு காய்ச்சலுக்கு ட்ரீட்மெண்ட் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குதா சரியான ட்ரீட்மெண்ட்டு? இல்லை பெரிய பெரிய நோய்கள் வருது, இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டு. அது கூடவே இந்த சுகாதாரத்தை கூட மெயின்டைன் பண்ணணும். இப்போ கொசு மருந்து அடிக்கணும், கொசுங்களை சாகடிக்கணும், அதுக்கான வேலைகளை நகரசபை செய்யணும்னு கேட்குறோம். ஆனால் அவங்க அதுக்கு தயாராக இல்லை. நாங்கள் கவுன்சிலருங்களே சில முயற்சிகளை எடுத்து எங்களுடைய பகுதிகளை வந்து இதுக்கான வேலைங்களை நாங்கள் செய்கிறோம். ஆனால் ஒரு நகரசபை இருக்கக்கூடிய ரொம்ப ரிச்சஸ்ட்டு City municipality K G F இன்னைக்கு கோடிக்கணக்கான பணம் வருது. இன்னைக்கு பிஜிஎம்எல்லேருந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து மூணு நாலு கோடி ரூபாய், பிஎம்எல்லேருந்து கடந்த ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு பதினாறு பதினேழு கோடி வருமானம் வந்திருக்குது. இந்த வருமானம்லாம் எங்கே போகுதுன்றது தான் மிகப்பெரிய கேள்வி. இது வந்து யாரோ ஒரு ரெண்டு மூணு கான்ட்ராக்டருங்களுக்கு அள்ளி அள்ளி கோடிக்கணக்கில் கொடுத்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசடி இந்த நகரசபையில் நடந்து இருக்கிறத பார்க்குறோம். அது அது மாதிரியான சூழ்நிலையில் சுகாதாரத்தையும் உருவாக்கணும். மருத்துவ சுகாதாரம் சம்மந்தப்பட்டது தானே, இது மாதிரி உருவாக்கணும். சுத்தமான குடித்தண்ணீர், இனி குடித்தண்ணீரே இல்லாத ஒரு சூழ்நிலை. அம்ருத் சிட்டியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது கோடி ஒதுக்கி ஒதுக்கப்பட்டதில் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி செவன்ட்டி க்ரோஸ் அது வந்து தண்ணீருக்கே ஒதுக்குனாங்க. ஆனால் தண்ணீரை வந்து இன்றைக்கி பேத்தமங்கலா தண்ணியை வந்து அங்கேருந்து பைப் லைன், ஏற்கனவே இருந்த பைப் லைனெல்லாம் திருடி துணுப்புட்டானுங்க. வாட்டர் போர்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியர் உள்பட பல பேர் ஜெயிலுக்கு போனாங்க. அந்த இதெல்லாம் போயிட்ட பிறகு புதுசாக அங்கேருந்து பைப் லைன் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் கோடிக்கணக்கான பணம் போட்டாங்க. ஆனால் அந்த தண்ணியும் வரல. இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, பெங்களூருடைய பெங்களூருக்கு வந்து காவேரி தண்ணி, பெங்களூரில் பெங்களூருடைய கழிவு தண்ணி நம்ம கோலார் தங்கவயலுக்கு எப்படியான ஒரு அநியாயம். இன்னைக்கு கேசி வேலி ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து மூன்று கட்டமாக சுத்திகரிக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் இவன் வந்து ரெண்டு கட்டமாக தான் சுத்திகரிக்கிறான். இன்றைக்கி ப பாத்துமங்கலா கிட்ட வந்து விட்டுக்கிறான். இப்போ அந்த தண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுமா இல்லையா, அது ஒரு கேள்வி வருது. இங்கே எரகோல் ப்ராஜெக்ட் இருக்குது. இங்கே எரகோல் டேம்லேருந்து அங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் கிராவிட்டி ஃபோர்ஸ்லேயே வந்து தண்ணி வந்துடும். இது அசம்பிளிலையும் வந்து அந்த திட்டத்தில் சேர்க்கக்கூடிய வேலையை யார் பண்ணணும், எம்எல்ஏ எம்பிங்க பண்ணணும். அதை பற்றி பேசுறதே கிடையாது. இந்த ஊருக்கு குடி தண்ணீர் வேணும். இதுக்கு நெக்ஸ்ட்டு தான் வந்து இந்த சுத்திகரிக்கப்பட்ட பிளான்ட்டுங்க, ஆர்ஓ பிளான்ட்டுங்க. ஆர்ஓ பிளான்ட்டினுடைய நிலம் அதுவும் நிலத்தடி தண்ணியை தான் எடுத்து நம்ம சுத்திகரிக்கப்பட்டு குடிக்கக்கூடியது. இந்த அம்ருத் சிட்டிலே ஸ்ரீராம் சிட்ஸன்ஸும் ஒரு பெரிய கான்ட்ராக்டர், அவருக்கு கொடுத்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் ஆகும் போது இன்னும் அந்த ஆர்ஓ யூனிட் ஓப்பன் ஆகக்கூட முடியாத நிலைமை. இன்றைக்கி நாங்கள் முனிசிபாலிட்டிலேருந்து போர்வெல் போட்டோம், பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்து வச்சுக்கிறோம். ஆனால் கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொடுக்காத நிலைமை இன்றைக்கி உருவாகுது. இன்றைக்கி நகரசபையை கலைக்கிறது மூலியமாக இன்றைக்கி கவுன்சில் பாடி இல்லாத சூழ்நிலையில் இன்றைக்கி அதிகாரிகளுடைய ஆட்சி நடக்கக்கூடிய நிலைமையில் எம்எல்ஏனுடைய கண்காணிப்புலையோ இல்லை டிசினுடைய கண்காணிப்புலையோ இதை கூட நாம் வந்து கண்ணோட்ட ஒரு கண்காணிப்போட பார்க்கணும். கூடவே உடனடியாக எலெக்ஷன் நடத்தணும், ஒரு கவுன்சில் பாடி வரணும். அந்த கவுன்சில் பாடி வந்து அதை கண்காணிக்கணுன்றது அது ஒரு கோரிக்கை. இன்றைக்கி இந்த ஊரினுடைய முக்கியமான ரெண்டு அம்சங்களை பற்றி மட்டும் நான் இறுதியாக சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்று பிஜிஎம்எல், இன்னொன்று பிஎம்எல். இப்போ இந்த தொழிலாளருங்கோ தொழிற்சாலைகளெல்லாம் இருந்தால் தான் அங்கே தொழிலாளிங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஆயிரக்கணக்கான தொழிலாளி உழைக்குவான், அவனுக்கு கையில் சம்பளம் வரும். அந்த சம்பளத்தை எடுத்துன்னு வந்து மார்க்கெட்டில் செலவு பண்ணுவான், துணி வாங்குவான், அரிசி வாங்குவான், பருப்பு வாங்குவான், டிவி வாங்குவான், டூ வீலர் வாங்குவான், விவசாயிங்க உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள் காய்ங்கோ பாலுங்கோ இதெல்லாம் வாங்குவான். அப்போ ஒரு விவசாயி அந்த கம்யூனிட்டியும் கூட அவன் டெவலப் ஆவான். இந்த பக்கம் தொழிலாளிங்களுடைய வருமானத்துலேருந்து இந்த ஊரும் உருவாகும். கோலார் தங்கவயல் உருவானதே பீஜம் தொழிற்சாலை அந்த தொழிலாளிங்களுடைய உழைப்பில் தான். ஆனால் அந்த தொழிலாளிங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்னன்னாக்கா, கம்பெனி மூடி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் கூட அப்போது கவர்மெண்ட் என்ன அஷூரன்ஸ் கொடுத்தானோ, உங்களுக்கு வந்து மாடிஃபைட் விஆர்எஸ் கொடுக்குறேன், குஜராத் பேக்கேஜ் கொடுக்குறேன், ஸ்பெஷல் டெர்மினல் பெனிஃபிட் பேக்கேஜ், அந்த பேக்கேஜில் அவங்க விஆர்எஸ் கொடுங்க, நீங்கள் கொடுத்துட்ட பிறகு இன்னும் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, எல்லா கோர்ட்டுங்கெல்லாம் கூட போய் நம்ம இன்னைக்கு எந்தவித சலுகையும் இல்லாமல் அந்த தொழிலாளி வஞ்சிக்கப்பட்டிருக்கோம். பல உயிர்களை தியாகம் பண்ணோம், கை காலை இழந்தோம், சிலிகாஸ் நோயில் இன்றைக்கும் கூட பாதிக்கப்பட்டுன்னு இருக்கிறோம். ஒரு எட்டு அடிக்கு பத்து அடி, பத்து அடிக்கு இருபது அடி வீட்டில் வந்து இன்ன வரைக்கும் வாழ்ந்துன்னுக்குறோம். அந்த தொழிலாளிகளுக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை இன்ன வரைக்கும் கொடுக்கல. அப்போ இருந்த நம்மளுடைய சிஐடி தொழிற்சங்கம், Bharat Gold Mines Employees Union, C P I M, நாமெல்லாம் வழக்க தொடர்ந்து அவங்களுக்கு கிராஜுவிட்டி பணம் என்ன வரலையோ அதை வந்து தோழர் சௌரிதாஸ் தலைமையில் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு வாங்கி கொடுத்தோம். ஒவ்வொரு தொழிலாளிக்கும் நாற்பது ஐம்பதாயிரம். இன்றைக்கும் கூட தொழிலாளிங்க கேஸு போராட்டம் இதெல்லாம் பண்ணே தான் இருக்கிறாங்க. ஆனால் இதே மேனேஜ்மெண்ட் மறுபடியும் கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுக்குறான், அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பணத்தை கொடுக்கணும், பாக்கி இருக்கக்கூடிய பணத்தை கொடுக்கணும்னாக்கா அப்பீலுக்கு போகிறாங்க. இன்றைக்கி அந்த தொழிலாளிங்க ஏற்கனவே ஏற்கனவே ஆயிரம் தொழிலாளிக்கு மேலே இன்றைக்கி இறந்துட்டோம். இன்றைக்கி இறந்துருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த மீதி இருக்கக்கூடிய பணத்தை கொடுக்கணும். இன்றைக்கி மத்திய அரசு கூட இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், ஸ்ரீலங்காவில் போய் ஒரு ஆயிரம் வீடு கட்டி கொடுத்தோம், ஒரு thousand two hundred two thousand க்ரோஸில். சொமாலியாவுக்கு போய் அங்கே வந்து three thousand crores three hundred crores plus தானமாக பண்ணோம். அப்போ இந்த தொழிலாளி, இந்த மண்ணுக்காக உழைச்ச இந்த தொழிலாளிக்காக நீ ஒரு ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணுறதுக்கு தயாரில்லை. இது யார் பேசணும்? அசம்பிளியில் வந்து எம்எல்ஏ பேசணும், பாராளுமன்றத்தில் எம்பி பேசணும். குறிப்பாக இந்த விஷயத்தில் எம்பி பேசணும். எம்பி வந்து இந்த அவரை போய் கேட்டாக்கா பிஜிஎம் விஷயத்தில் எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாங்க. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வ வர்றதுக்கு என்ன அவசியம் இருக்குது? இப்போ ஆயிரம் தொழிலாளி சேர்த்துட்டாங்க, அவனை போய் தோண்டி எத்தனை வர முடியும்? அதெல்லாம் பொய். நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசி அந்த தொழிலாளிகளுக்கு எடுக்க வேண்டிய நிலுவை பணத்தை உடனடியாக கொடுங்க. இன்றைக்கி சைனா டம்ப் இருக்குது, கிட்ட கிட்ட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கோடி விலை இருக்கக்கூடிய தங்கம் அதில் இருக்குது. அப்போ வந்து டெக்னாலஜி குறைவு, அங்கே வந்து தங்கம் எடுக்கிறதுல வந்து ரெசிடியூ இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு டன்னில் வந்து பாயிண்ட் எயிட் டென் கிராம்ஸ் கூட தங்கத்தை எடுக்கலான்றாங்க. அதான் டெக்னிக்கலாக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைங்க. டோட்டலாக இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இவ்வளோ அமௌண்ட்டுக்கான கோல்டை எடுக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்லலாம் நம்ம பார்க்குறோம் கோல்டுனுடைய விலை ஒரு சவரன் வந்து இன்றைக்கி வந்து எண்பதாயிரம் ஒரு லட்சம் போகுது. இன்றைக்கி தங்கம் இன்றைக்கி கொட்டி கிடக்குது, அந்த தங்கத்தை எடுக்கலாம். இந்த சைனட் டம்பை ரீசைக்ளிங் பண்ணலாம். அந்த பணத்தை வந்து முதல் அந்த தொழிலாளிங்களுக்கு கொடுத்துட்டு டெண்டரை கூட எழுபது கோடி நூறு கோடின்னு குறைந்த விலைக்கு விட்றோம். அப்போ அந்த விலை கரெக்ட் கரெக்டாக நிர்ணயம் பண்ணி இதை கண்காணித்து அந்த தொழிலாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவை பணம் கொடுக்கணும். இன்னொன்று பெரிய ஒரு சோஷியல் இஷ்யூ, ஆயிரம் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வட ஆற்காடு மாவட்டம் சித்தூர் உள்பட இந்த பக்கம் வேலூர் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செஞ்சோம். இதே ஊராக்கிட்டோம். இன்றைக்கி மூவாயிரம் தொழிலாளிக்கு வந்து பொசஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறான்றான் பிஜிஎம்எல் மேனேஜ்மெண்ட், அதுலேயும் குளறுபடி. மீதி இருக்கக்கூடிய பத்தாயிரம் வீடு அவங்களுடைய எக்ஸ் எம்ப்ளாயிஸ் அவங்க வீட்டில் இவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய வீடு என்ன ஆகுது, அந்த வீடுகளும் சொந்தமாக்கப்பட்டோம். இந்த வீடுகளை சொந்தமாக்கினா தான், இல்லைனாக்கா அந்த அவங்களெல்லாம் எங்கே காலி பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க?
பல்வேறு டேஞ்சர்ஸ் இருக்குது. வேறு இடத்துல ஒரு இரநூறு ஏக்கர் கொடுங்கன்றாங்க எம்எல்ஏ, அங்கே கட்டி கொடுக்கலாம் வீடுன்றாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து. டோட்டல் கிட்டத்தட்ட பதினோராயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது பிஜிஎம்எல்னுடைய நிலம். அதில் டொமஸ்டிக் பர்பஸ்க்கு வெறும் நானூறு கோடிக்குள்ளே தான் வந்து இருக்குது இந்த ஹவுசிங்கு மற்றதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயம். Churches, R T office, S P office, கோயிலுங்கோ ஸ்கூலுங்கோ இதெல்லாம் சேர்த்து அந்த முந்நூறு ஏக்கரை வந்து கொடுக்கறதுக்கு உங்களால் முடியாது அரசாங்கத்துக்கு. ஆயிரம் ஏக்கரை வந்து இப்போ கேஏடிபிக்கு வந்து கையகப்படுத்தி இருக்கிறீங்க. இந்த மக்கள் இந்த ஊருக்காக உழைத்தவங்க. மக்கள் இல்லாமல் என்ன வெறும் மண்ணா, நாடுன்னா வெறும் மண்ணா, மக்கள் தானே. இதை வந்து குறிப்பாக கவனிக்கணும். ஆகவே பிஜிஎம்எல்னுடைய இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து தீர்வு காண்ற வகையில் வந்து இவங்களும் நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி பிஎம்எல் இன்றைக்கி அதை தனியார் மயம் பண்ணுறான்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு எட்டாயிரம் தொழிலாளி நிரந்தர தொழிலாளி இருந்தான், பர்மனன்ட் தொழிலாளி. இன்றைக்கி வந்து ஆயிரம் தொழிலாளி கூட ஆயிட்டான். கான்ட்ராக்ட் தொழிலாளி மூணாயிரம் நாலாயிரம் பேர். சுப்ரீம் கோர்ட் சொன்னான் சம ಕೆಲಸಕ್ಕೆ ಸಮ ವೇತನ, ஈக்குவல் பே ஃபார் ஈக்குவல் ஒர்க்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பர்மனெண்ட் எம்ப்ளாயி வேலை செய்கிறான், அவனுக்கு வந்து கிட்ட கிட்ட எண்பதாயிரம் பேமெண்ட். அதே வேலையை கான்ட்ராக்ட் தொழிலாளி செய்கிறான், அவனுக்கு பதினஞ்சாயிரம் பேமெண்ட். இருபத்தி ஆறு நாள் போராட்டம், யாரும் போய் அந்த போராட்டத்தை வந்து சால்வ் பண்ண முடியல. மத்திய அமைச்சர் வந்தார் குமாரசாமி, எம்பி போனார், எம்எல்ஏ போனாங்க, எல்லாம் போனாங்க. மேனேஜ்மெண்ட்டோட அடம்புடிச்சு நின்றுக்கிறான். அந்த தொழிலாளிகளுக்கு வேஜ் ரிவிஷன் கிடையாது. இன்றைக்கி வடநாட்டிலேருந்து எத்தனை வந்து இங்கே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறான். ஆனால் நம்ம ஊருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடையாது. இதே கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸை வந்து கோர்ட்டு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம், அவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ண சொல்லி. ஆனால் அதை கூட மேனேஜ்மெண்ட் கேட்கறதில்ல. அந்த தொழிலாளி போராடின்னு இருக்கிறான், பிஎம்எல்ல காப்பாற்ற வேண்டிய நிலைமை இருக்குது. இதெல்லாம் கூட இந்த சூழ்நிலையில் வந்து சிபிஎம் பார்ட்டி இந்த விஷயம் எல்லாத்துக்கு மேலே வந்து தொடர் போராட்டம் நடத்தின்னு இருக்கிறோம். வரக்கூடிய டிசம்பர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் கோலார் தங்கவயல் முழுக்க இந்த விஷயங்கள் மேலே ஒரு பிரச்சார ஆந்தோலனான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை வந்து சிபிஎம் பார்ட்டி இன்னைக்கு நடத்துகிறோம். வீடு வீடாக போகிறோம், வீடு வீடாக பிரச்சாரம் பண்ணுறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய கடமை என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த ரோடுங்கோ லைட்டுங்கோ இதெல்லாம் வந்து நகரசபை செய்யக்கூடிய விஷயங்கள். இது வந்து பிஎம்எல்னுடைய கிட்ட கிட்ட பதினாறு கோடி ரூபாயில் வந்த வெளிச்சம் இந்த ஊரினுடைய வெளிச்சம். இன்னைக்கு பிஜிஎம்எல்னுடைய மூணு நாலு கோடி ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மூலியமாக இன்னைக்கு ஊர் நல்லா இருக்குது. ஆனாலும் கூட இந்த ஊரில் வந்து இப்போ பிஜிஎம்எல் நான் மைனிங் மைனிங் ஏரியான்னு ரெண்டு பகுதியாக இருக்குது. நான் மைனிங் ஏரியாலே சுகாதாரத்துக்கு பிரச்சனை தான். இன்றைக்கி மைனிங் ஏரியாவில் இன்னும் மிகப்பெரிய மோசம். கிட்டத்தட்ட எட்நூற்றி சில்லற ஆயிரம் பேர் வேலை செஞ்சிருந்த பகுதியில் இன்றைக்கி வெறும் முப்பது பேர் தான் இன்றைக்கி இன்றைக்கி குப்பையை அள்ளக்கூடிய சுத்த சுத்தம் பண்ணக்கூடிய நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்கிறத பார்க்கும். இது எல்லாம் கூட இந்த விஷயங்க பிஜிஎம்எல் விஷயம், கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை நிரந்தரம் பண்ணும், புதிய தொழிற்சாலைகளை இந்த ஊரில் வந்து உருவாக்கணும், சுத்தமான குடித்தண்ணீரை வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு இது இருக்குது, ரயில்வே இருக்குது, பதினாறு கம்பார்ட்மெண்ட் இருந்துச்சு, பன்னெண்டாச்சு, பத்தாச்சு. இந்த தொழிலாளி அதிகம் ஆயின்னு இருக்கான். அதை போய் ரயில்வேல எம்பியும் பேச மாட்டேன்றாரு, எம்எல்ஏ போய் பேசிட்டு வந்துட்டாங்க, அதுக்கான முடிவே கிடையாது. இதுக்கு இதுக்கான தீர்வு கூட என்ன? இந்த ஊரில் வேலை வாய்ப்பு நம்ம கொடுக்கறதெல்லாம் அவன் போய் ராவும் பகலும் இன்னைக்கு உழைச்சிட்டு வரான். இது மாதிரியான விஷயங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து சிபிஎம் பார்ட்டி ஒரு மிகப்பெரிய பிரச்சார இயக்கம். டிசம்பர் இருபத்தி ஒன்று பெங்களூரில் மிகப்பெரிய ஒரு ரேலி பொதுக்கூட்டம். இந்த விஷயங்களை கூட அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போகிறோம். மக்களுடைய போராட்டத்தை வந்து வலு சேர்க்கிறது, வலுவாக கட்டுறது தான் இன்னைக்கு சிபிஎம்னுடைய நோக்கமாக இன்னைக்கு இருக்கிறதுன்றதை உங்கள் வாயிலாக இன்னைக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.